வணக்கம், welcome to Ganga's Gallery Y T. இன்றைக்கி வீடியோவில் ஒரு green colour with rose colour border வர ஒரு புடவைக்கு இந்த அழகாக ஒரு டிசைன் பண்ணியிருக்கோம். பேட்ச் ஒர்க், இந்த புடவையில் வர க்ரீன் கலரை வச்சு ஒரு பேட்ச் ஒர்க் பண்ணி லேஸ் வச்சு வளை வளைவாக வச்சு இந்த சமோசா மாடல் வச்சுருக்கோம். கைக்கு வந்து சாதா வெறுமனே லேஸ் மட்டும் வச்சு இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஒரு வெந்தய கலர் வித்து டார்க்கு வைலட், அதுக்கு சிம்பிளாக ஒரு லேஸ் வச்சு இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். கைக்கும் வெறும் லேஸ் மட்டும் வச்சு டிசைன் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் இது மாதிரி தைக்கணும்னா சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் இது மாதிரி தைக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து லேஸ் ஒர்க் பண்ண இதுக்கு வந்து டூ ஹண்ட்ரட். இந்த பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கிறது வந்து த்ரீ ஹண்ட்ரட். Thanks for வாட்சிங்.